குஜராத்ல நடைபெற்ற நிகழ்ச்சியில பேசிய பிரதமர் மோடி அவர்கள் ஆபரேஷன் சிந்தூர் பற்றி பேசும்போது கடந்த கால வரலாற்று நிகழ்வை மேற்கோள் காட்டி காஷ்மீர் தீவிரவாதம் பற்றியும் பாகிஸ்தான் நடத்தக்கூடிய தீவிரவாத தாக்குதல்கள் குறித்தும் ரொம்ப காட்டமா பேசியிருக்கிறாங்க. அதாவது நம்ம நாடு சுதந்திரம் பெற்ற 1947ஆம் ஆண்டுலேயே காஷ்மீர்ல இருக்கக்கூடிய பயங்கரவாதிகளை திறம்பட கையாண்டிருக்கணும். பிரிவினைக்கு பிறகுதான் நம்ம நாடு முதல் பயங்கரவாத தாக்குதல் நடந்துச்சு. இது வரைக்கும் பல தலைமுறைகளை கடந்த பிறகு கூட நாம் அதை தொடர்ச்சியோட போராடி கொண்டு தானே இருக்கிறோம். 1947 பாகிஸ்தானுக்கு எதிரான இராணுவ தாக்குதலின் போது ஆக்கிரமிப்பு காஷ்மீரை மீட்டெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாட்டோட முதல் உள்துறை அமைச்சரான சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்கள் வலியுறுத்திய போதுல கூட அப்போதைய காங்கிரஸ் கவர்மெண்ட் அந்த ஆலோசனையை புறக்கணிச்சுட்டாங்க. 1947ல இந்தியா பிரிக்கப்பட்டப்ப அன்னைக்கு நைட்டே காஷ்மீர் மண்ணில் முதல் பயங்கரவாத தாக்குதல் நடந்துச்சு. பாகிஸ்தான் முஜாஹிதீன் அப்படிங்கிற பேர்ல இந்தியாவோட ஒரு பகுதியை வலுக்கட்டாயமா கைப்பற்றினாங்க. அப்பவே முஜாஹிதீன் அழிக்கப்பட்டிருக்கணும். அப்போது பாகிஸ்தானோட ஆக்கிரமிப்பு காஷ்மீரை மீட்கும் வரை ராணுவ தாக்குதலை நிறுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்கள் அறிவுறுத்தினாரு. ஆனாலும் அப்போதைய அரசு அதை கொஞ்சம் கூட கண்டுக்கவே இல்லை. ஆனா அப்ப ஆரம்பிச்ச இந்த முஜாஹிதீன்களோட ரத்த களரி 75 ஆண்டுகளா தொடர்ந்துகிட்டே இருக்கு. பஹல்காம்ல நடந்தது அதோட ஒரு சிதைந்த வடிவம் மட்டும்தான். இந்திய ராணுவம் ஒவ்வொரு முறையும் பாகிஸ்தானை தோற்கடிச்சிட்டே வருது. இந்தியா கிட்ட இருந்து பாகிஸ்தானால வெற்றி பெறவே முடியாது அப்படிங்கிறத பாகிஸ்தான் நல்லா புரிஞ்சிட்டு இருக்கு. அணுகுண்டு அப்படிங்கிற பியூஸ புடுங்கினதுமே நம்மளோட பலம் எதிரிக்கு புரிஞ்சிருச்சு. அதாவது பாகிஸ்தானோட போர் யுக்தி அப்படிங்கிறதே தீவிரவாதத்தை ஆதரிக்கிறது தான். இந்தியாவுக்கு எதிராக பயங்கரவாத நடவடிக்கை அப்படிங்கிறது பிராக்சி வார் கிடையாது. அது பாகிஸ்தானால நன்கு திட்டமிடப்பட்ட ஒரு தாக்குதல் தான். அதான் அவங்களோட போர் யுக்தி. சிம்பிளா சொல்லணும்னா எல்லை தாண்டிய தீவிரவாதம் மூலமா போரை நடத்துது பாகிஸ்தான் அப்படின்னு பிரதமர் அவர்கள் கடுமையா சாடி இருக்கிறாங்க. உண்மைதான் இல்லையா? நல்லா ஆழ்ந்து யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா கடந்த 75 வருடங்கள்ல இந்தியா ஒருபோதும் பாகிஸ்தான் மீதோ பாகிஸ்தானுடைய நாட்டு மக்கள் மீதோ தாக்குதல்களை அநாகரிகமா நடத்தினதே கிடையாது. அந்த பாகிஸ்தான் நம்ம மீது நடத்தக்கூடிய அநாகரிகமான தாக்குதலுக்கு நம்ம இந்தியா பதிலடி மட்டும்தான் கொடுத்திருப்போம். 75 வருடங்களா தீவிரவாத தாக்குதலால பாதிக்கப்பட்டிருக்கிறது நம்ம தேசம்தான்.